கும்பகோணம் தொகுதி கொற்கை ஊராட்சியில் உள்ள விவாஹா மஹாலில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நிகழ்ச்சியில் தஞ்சை வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் நமது சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க.அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமை துவக்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெ சுதாகர் அவர்களும், வட்டாட்சியர் சண்முகம் அவர்களும், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சாமிநாதன் மற்றும் விஜயலட்சுமி அவர்களும், மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் இளங்கோவன் அவர்களும், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் அன்பழகன் அவர்களும், பகுதி செயலாளர் சசிகுமார் அவர்களும், கழக நிர்வாகிகள் நெடுமாறன் அவர்களும், மாரிமுத்து மற்றும் ரகு அவர்களும் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க.
ஹலோ, சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்கள், நான் நாற்பது காலமாக என் கட்சிக்கு உழைத்து ஒரு முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறேன். அதை சொல்லித்தான் அன்பழகன் வட்டாரம் நான் முதலமைச்சர் அவர்கள்.
மருதானந்தம்.
இங்க பாருங்க.
சிவா மருதானந்தம்.
கொடுத்த முதலமைச்சருக்கு மிக்க நன்றி.
பி மருதானந்தம்.
நான் இங்க பாருங்க. அம்மா, இங்க பாருங்கம்மா.
அடையாள அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக வழங்கப்படுகிறது. முதலில் கலைச்செல்வி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. திரும்பி திரும்பி பாருங்க, இங்க பாருங்க. மனு பிடிங்க, மனு பிடிங்க. பாட்டி, இங்க பாருங்க.
நாம ரெண்டு பேரும் வருவா.
ஆ தெரியுது, கவர் ஆயிடுச்சு.